அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. புத்தர் ஞானம் பெற்ற புத்தகயாவின் தரிசனத்துடன் தனது இந்திய பிரியனர் வீட்டுக்கான பயணத்தை முடித்துக்கொண்டு AKDR மீண்டும் தனது குழுவுடன் இலங்கை திரும்பிய நிலையில் முன்னாள் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்கவின் பாராட்டு பத்திரம் அவரை வரவேற்றிருக்கிறது. குறிப்பாக தனது ஆட்சி காலத்தில் இந்திய பெரியனருடன் போட்ட டீலுக்கு இப்போது தனக்கு பின்னர் முதன்மை தலையாரி கொலுவில் இருந்த AKDR road போட்டிருப்பதை நேற்று முன்தினம் டெல்லியில் பகிரங்கப்பட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டறிக்கையில் தான் கண்ணார கண்டு சந்தோஷம் அடைந்ததாக ரணில் AKDRக்கான தனது பாராட்டு பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பெரியனருடன் தன்னை போலவே AKDRும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்தியதாகவும் திருகோணமலையை பெரியண்ணரின் ஆளுமைக்குள் சற்றி வழங்கி கிழக்கு பிராந்தியத்தின் ஆற்றல் மற்றும் தொழில்துறை கேந்திர மையமாக அதனை மாற்ற டெல்லியுடன் உடன்பட்ட AKDRை தான் மனமாற பாராட்டுவதாக ரணிலின் அறிக்கையிடலில் சொற்சிலம்பங்கள் சிதறியுள்ளன. தந்திரோபாய நரிக்குணம் கொண்ட ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் AKDRக்கு வழங்கிய இந்த பாராட்டு உண்மையில் பாராட்டு அல்ல. மாறாக ஒரு காலத்தில் இந்தியா மீதான எதிர்ப்பையே முதன்மை அரசியல் மூலதனமாக கொண்டிருந்த JVPயிடம் தற்போது உள்ள இந்திய விருப்பத்தை சிங்கள மகாஜனதாவே அவதானித்துக் கொள்ளுங்கள் என்ற தந்திரோபாய நரித்தன மூளை பகிரங்கப்படுத்தல் இது. அதாவது தனது ஆட்சி எவ்வாறு IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் மற்றும் இந்திய பிரியனரை கையாண்டதோ அதே வழியில் தாம் தேர்தல் பரப்புரைகளில் முழங்கிய சிஸ்டம் சேஞ்சுகளுக்கு இடமளித்துக் கொள்ளாமல் இப்போது தனது பழைய சிஸ்டத்திலேயே AKDR தரப்பும் செல்வதாக ரணிலின் செய்தி வந்தது. ரணிலின் இந்த பாராட்டு பத்திரத்துக்கு தூதாக அனுரகுமாரவும் தனது அரசாங்கம் அதானி குழுமம் குறித்து அமெரிக்கா உட்பட்ட நாடுகளிடம் இருந்து வெளிப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து கவலைப்படவில்லை எனவும், மாறாக இலங்கையில் அதானி குழுமம் என்ன செய்கின்றது என்பதில் மட்டுமே தனது அரசாங்கத்தின் கவனம் இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். தனது அரசாங்கம் புதிய புதிய இந்திய முதலீடுகளுக்காக இலங்கையை திறக்க விரும்புவதால் அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் செயற்படும் முறைமை குறித்து சட்டை செய்ய போவதில்லை, மாறாக இலங்கையுடன் அதானி குழுமம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பதுதான் இங்கு விடயம் என்பதாக அவர் கூறியுள்ளார். அதாவது அமெரிக்கா அதானி குழுமத்தின் மீது ஒரு நிதி கண்காணிப்பை செய்துள்ள நிலையில் இந்த கருத்து வந்தது.
இதனை விட இலங்கையின் சக்தி வள துறையை மையப்படுத்தி அதானி குழுமம் நகர்த்தவுள்ள திட்டங்களுக்கு துரதிர்ஷ்டவசமாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்களால் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் AKDR கவலைப்பட்டிருக்கிறார். ஆகையால் தமது தரப்பு இந்த வழக்கில் உள்ள நன்மை தீமைகளை ஆய்வு செய்து அது குறித்து தமது திசைகாட்டி தரப்பு ஒரு எடை போட்டு ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் எனவும், இலங்கைக்கு முதலீடுகள் எவ்வளவு முக்கியமோ அதுபோல இலங்கைக்கு சுற்றுச்சூழலும் முக்கியமானது என்ற இன்னொரு தந்திரோபாய துருப்புச்சீட்டையும் அவர் அடித்தார். AKDR வெளிப்படுத்திக் கொள்ளும் இவ்வாறான புதிய சொல்லாடல்களுக்கு மத்தியில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியே ஆக வேண்டும். அதாவது ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக வெற்றி பெறுவதற்கு முன்னரான தேர்தல் பரப்புரைகளில் தான் ஆட்சிக்கு வந்தால் அதானி குழுமத்துடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை கடாசிக் கொள்வேன் என குறிப்பிட்ட அதே AKDR தான் தற்போது அதானியின் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களால் துரதிர்ஷ்டமாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கவலைப்பட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர் தரப்புகள் மீது அதானி குழுமத்தை மையப்படுத்திய வளையத்தை எறிந்திருக்கின்றார். AKDRஇன் இந்த பம்மல் நிலைக்கு காரணகாரியங்கள் உள்ளன. இலங்கையில் அரசியல் ரீதியாக அதன் நாடாளுமன்றத்தில் என்னதான் 3/2 பெரும்பான்மைக்கு அப்பாற்பட்ட பலத்துடன் தான் நின்றாலும் இலங்கை தீவு பொருளாதார ரீதியாக பலவீனமாக உள்ளதால் இந்திய பிரியனர், சீன தோழன், அமெரிக்கா என அனைத்து தரப்பின் ஆதரவும் அவருக்கு தேவைப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் இலங்கை எப்போதும் இந்தியாவுக்கு நம்பகமான ஒரு அரணாக இருக்கும் என்ற உறுதிமொழியை டெல்லியில் வழங்கி இந்திய பெரியனரிடம் சாதகங்களை பெற்று மீண்டும் அவர் கொழும்பு திரும்பியுள்ளார். இனி அடுத்த மாதம் சீனாவுக்கு மேற்கொள்ளும் பயணத்தில் அவர் இன்னொரு சுருதியை பெய்ஜிங்கில் இசைக்க தயாராக வேண்டும். சீனாவை பொறுத்தவரை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் வைத்து அதன் ஸ்ரீலங்காவுக்கான தூதரான ராஜதந்திரி ஒரு முக்கியமான விமர்சன சுருதியை எழுப்பியிருந்தமை நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். அனுர தரப்புக்கு யாழ்ப்பாண தமிழர்கள் அபரிவிதமாக வாக்களித்தமை குறித்து வாழ்த்து தெரிவித்த சீன ராஜதந்திரி இந்தியா என வெளிப்படையாக கூறிக்கொள்ளாமல் மூன்றாவது நாட்டின் உத்தரவில் ரணில் அரசாங்கம் சீனாவுடனான உறவுகளை உரசியதாக சாடி சீன ஆய்வு கப்பல்களுக்கு இலங்கை கடற்பரப்பில் தடை விதிக்கப்பட்ட விடயத்தையும் நினைவூட்டிக் கொண்டார். அத்துடன் இந்த விடயங்களுக்கு அப்பால் ஒருபடி மேலே போய் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கூட சீன உதவிகளை ஏற்க மறுத்து கண்ணாமூச்சி ஆட்டத்தை நடத்துவதாகவும் அவர் விமர்சித்துக் கொண்டார். ஆகையால் சீனாவின் இந்த சுருதிகளுக்கு AKDR நிச்சயமாக தனது ஜனவரி மாத பெய்ஜிங் பயணத்தில் பதிலளித்து அங்கிருந்தும் உதவிகளை சுழுவாக பெற்றுக் கொள்ள வேண்டும். AKDRஐ பொறுத்தவரை இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பான கரிசனைகளையும் அமெரிக்காவின் பசிபிக் பிராந்திய விரிவாக்கங்களையும் விட்டுக் கொடுப்பதில்லை என்றாலும் சீனாவையும் இயன்றளவு நெருக்கமாக வைத்திருப்போம் என்பதே அவரது நிலைப்பாடாக உள்ளது. தம்மையும் AKDR தரப்பு சரியான வழியில் கையாள வேண்டும் என்ற இலக்கில்தான் வாஷிங்டனும் AKDR தரப்புக்கு சில கரட் துண்டுகளை வீசியிருந்தது. அதன் அடிப்படையில் ராஜபக்ஷ அதிகார மையம் இலங்கையில் ஆட்சி கொலுவில் இருந்த போது வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்ட பணத்தை கண்டுபிடித்து மீண்டும் அதனை இலங்கைக்கு கொண்டு வருவதற்குரிய தொழில்நுட்ப உதவிகளை அமெரிக்கா மீண்டும் வழங்க ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த உதவிகளின் அடிப்படையில் தான் மஹிந்தவின் இரண்டாவது புதல்வனான யோஷித மீதும் மஹிந்தவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியும் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் மேஜர் தர படை அதிகாரியுமான நெவில் வன்னியாராய்ச்சி மீதும் பண மோசடி குற்றச்சாட்டின் கீழ் உள்ளூரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ரஷ்யாவுக்கான முன்னாள் ராஜதந்திரி உதயங்க வீரதுங்க மற்றும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஆகியோருக்கு கடந்த வாரம் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தடை விதித்த நிலையில் உள்ளூரில் இந்த புதிய நகர்வுகள் வந்தன. AKDRின் புதிய அரசாங்கம் எடுக்கும் ஊழல்களுக்கு எதிரான முயற்சிகளுக்கு அமெரிக்கா ஆதரவை வழங்கும் என்ற உறுதிமொழி அண்மையில் இலங்கைக்கு சென்று திரும்பிய அமெரிக்க ராஜதந்திரி டொனால்ட் லூவால் வழங்கப்பட்ட நிலையில் யோசித ராஜபக்சவுக்கு எதிரான விசாரணைகள் உள்ளூரில் நகர்த்தப்பட தலைப்படுகின்றன. தென்னிலங்கையில் இவ்வாறான முக்கிய சூட்சுமங்கள் வெளிவர தமிழர்களின் தாயகத்தில் அடைக்கலாம் குருவிக்கும் தன்னிடம் காற்களஞ்சி தங்கம் இருப்பதான நினைப்பு முகங்களின் நகர்வுகள் தமிழர்களின் அரசியல் வீணவாவை மடைமாற்றும் விபரீதங்களை கொண்டு வருகின்றன. அடைக்கலாங்குருவியை பொறுத்தவரை தனது வாலில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறமான பொட்டு வடிவத்தை அது தங்கம் என நினைத்து தனது வாலிலும் காற்களஞ்சி பொன் தூங்குவதாக அது நினைத்து நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்ளுவான். இதனைத்தான் அடைக்கலாங்குருவிக்கும் தன்னிடம் கால்களஞ்சி தங்கம் இருப்பதான நினைப்பு என்ற எள்ளல் பழமொழி நினைவூட்டிக் கொள்கிறது. இங்கு அடைக்கலாங்குருவிக்கும் தங்கத்துக்கும் இடையில் முடிச்சு போடப்படுவதற்காக நீங்கள் வேறு எந்த தங்கங்களையும் இந்த நேரத்தில் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அது வேறு தங்கம், அடைக்கலாங்குருவியை குறித்து குறிக்கப்படுவது வேறு தங்கம். இவ்வாறாக அடைக்கலாங்குருவி தனது வாலில் உள்ள மஞ்சள் நிறத்தை காற்களஞ்சி பொன்னென நினைத்து நினைத்து பெருமைப்படும் நகர்வு போலவே தான் செய்து கொள்ளும் நகர்வுகள் எல்லாம் தமிழினத்தை உய்விக்க வந்த நகர்வுகள் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தின் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் மடைமாற்றல் நகர்வுகளும் தொடர தலைப்படுகின்றன. இதற்கு தூதாக அவரது தந்திரோபாயத்தில் விழக்கூடிய மக்கள் கூட்டமும் அவர் மீதான குவியப்படுத்தலை சமூக ஊடகங்களின் துணை கொண்டு தொடர்ந்தும் நீட்சிப்படுத்த தலைப்படுகின்றது. சுயேட்சை உறுப்பினர் அர்ச்சனாவும் இந்த குவியப்படுத்தல் கிறக்கத்துக்காக ஓயாது தனது முகநூலில் பதிவுகளை இட்டு திணறடித்துக் கொள்கிறார். அவ்வாறான பதிவுகளில் ஒரு விடயமாக தனது உண்மையான அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரும் AKDRின் பெரும்பான்மையில் உள்ள நாடாளுமன்றத்தின் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்காவும் தன்னை பாராட்டி இவ்வாறே சேவையை தொடருங்கள் என ஊக்குவித்ததாக அவரே அடிக்குறிப்பிடுகிறார். இந்த அடிக்குறிப்பானது நரிகள் உபதேசம் செய்தால் உன் கோழிகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்ற இன்னொரு பழமொழியை நினைவூட்ட தலைப்படுகின்றது. அதேபோல யாழ் போதனா மருத்துவமனை பிரச்சனையை ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அரங்கத்துக்கு கொண்டு சென்று தேரை தெருவில் இழுத்து விடும் நகர்வையும் அவர் செய்ய தலைப்படுகிறார். இந்த தேரிழுப்பு நகர்வானது தமிழர் தாயகத்தில் இயங்கும் அரச கட்டமைப்புகளில் tamil அதிகாரிகளுக்கு வினைத்திறன் காணாது ஒருவேளை தென்னிலங்கையில் இருந்து அதிகாரிகளை அந்த இடங்களில் அமர்த்தினால் இதனை விட அதிகமாக வினைத்திறன் வரக்கூடும் என்ற ஒரு விபரீதமான முயற்சியை கொழும்பு அதிகார மையம் நகர்த்துவதற்கும் துணை செய்ய தலைப்படுவதான கிலேசங்கள் உள்ளன. அதாவது தென்னிலங்கை தலையீடுகளை வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்கும் முயற்சியின் ஒரு ஆரம்பமாகவும் இந்த முயற்சிகள் அமையக்கூடும்.
யாழ்ப்பாணத்தின் சுயேட்சை உறுப்பினர் என்ற இந்த கருவி ஒருபுறத்தே தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரனை மாண்பேற்றுவதாக காட்டிக்கொண்டு ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தையும் பெருமைப்படுத்துவதாக கூறிக்கொண்டு மறுபுறத்தே அரசியல் ஆபத்து மிகுந்த ஒரு தடத்தில் மக்களை பயணிக்க செய்ய முயற்சிகளை செய்து கொள்கிறது. இவ்வாறான முயற்சிகள் இடம்பெற்றாலும் இந்த முயற்சிகளில் நீதிமன்றங்கள் சற்று உஷாரடைந்து யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி அந்த மருத்துவமனைக்குள் அர்ச்சுனா செல்ல முடியாது என்ற உத்தரவுகளையும் வழங்கியுள்ளது. நீதிமன்றம் வழங்கிய இந்த உத்தரவு சுயேட்சை உறுப்பினரின் ஆதரவாளர்கள் இதுவரை சொல்லி வந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் அவர் விரும்பிய நேரம் எங்கும் நுழையலாம், எதனையும் பேசலாம் என்ற நினைப்புக்கும் ஒரு பதிலை சொல்லியுள்ளது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அரங்குக்குள் சொல்லும் கருத்துக்களுக்கு மட்டும்தான் நாடாளுமன்றம் கவசத்தை வழங்கிக் கொள்ளும். ஆனால் அதே நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்கு வெளியே தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு இவ்வாறான நாடாளுமன்ற பாதுகாப்பு கவச வரப்பிரசாதங்கள் ஏதுமில்லை. ஆகையால் சுயேட்சை உறுப்பினரோ கட்சியின் உறுப்பினரோ நாடாளுமன்ற அரங்குக்குள் மட்டும்தான் இந்த வரப்பிரசாத நிலையை பிரயோகித்துக் கொள்ளலாமே தவிர நாடாளுமன்றத்துக்கு வெளியே அவர் வெளியிடும் கருத்துக்களுக்கு அவரே பொறுப்பாளியாகிக் கொள்கிறார். இதனையும் சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவு வலையமைப்பு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த சுயேட்சை உறுப்பினர் மீது தென்னிலங்கையிலிருந்து சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் தொடுத்த வழக்கு உற்றுநோக்கலை ஏற்படுத்திக் கொள்கின்றது. ஸ்ரீலங்காவின் அரசியல் நடைமுறைகளின்படி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பும் ஒருவர் தான் அரச பணியில் இருந்தால் அந்த பதவியை துறந்த பின்னரே வேட்புமனுவை தாக்கல் செய்து கொள்ள முடியும். ஆனால் இந்த சுயேட்சை உறுப்பினர் அரச பணியில் இருந்தபோதே தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ததால் அவரிடமுள்ள தற்போதைய நாடாளுமன்ற தகுதியை இடைநீக்கம் செய்யுமாறு குறித்த சமூக செயற்பாட்டாளர் கொழும்பு நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு அடுத்த மாதம் விசாரணைக்கு வருகின்றது. ஆனால் இந்த வழக்கு விசாரணைகளும் சுயேட்சை உறுப்பினர் மீதான குவியப்படுத்தலுக்கு மேலும் உதவிகளை செய்யக்கூடும். ஆக மொத்தம் தமிழர்களின் அரசியல் முற்றங்களில் இருந்து அரசியல் முகங்கள் நகர்த்தக்கூடிய தந்திரோபாயங்களும் கமுக்கங்களும் சுமந்திர நகர்வுகளாகவும் அர்ச்சுன நகர்வுகளாகவும் நகர்த்தப்படுவதால் tamil மக்களின் சிந்தனையில் ஏற்படக்கூடிய மாற்றமே இதற்கு முறையான ஒரு தீர்வை வழங்கக்கூடும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உக்ரேனிய உளவுத்துறை நடத்திய தாக்குதலில் தனது அணு ஆயுத படைப்பிரிவின் உயர் அதிகாரியான ஜெனரல் இகோர் கிரிலோவ் மற்றும் அவரது உதவியாளரை இழந்த ரஷ்யா தனக்கு இந்த இழப்பால் ஏற்பட்ட கடுமையான சீற்றத்திற்குரிய பதிலடியை உக்ரைன் மீது நடத்தும் வகையில் திட்டமிடல்களை செய்வதாக தெரிகிறது. ரஷ்ய புலனாய்வு அதிகாரிகளின் அறிக்கையிடலின்படி மின்சார உந்துருளி ஒன்றில், அதாவது ஸ்கூட்டர் ஒன்றில் பொருத்தப்பட்ட வெடிபொருளால் குறித்த இருவரும் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. குறித்த இருவரும் ஒரு குடியிருப்பு வளாகத்தை விட்டு வெளியேறுவதையும் ஜெனரல் கிரிலோவின் உதவியாளர் கையில் ஒரு பெட்டியையும் மறுகையில் பிரீஃப் கேஸ் எனப்படும் சிறிய ரக பயணப்பெட்டியை ஏந்தியிருப்பதையும் மங்கலான காணொலிகளில் காண முடிகிறது. இந்த காணொலியில் கட்டிடத்தின் வாசலுக்கு அருகில் இந்த வெடிப்பு சம்பவத்துக்கு காரணமாக கூறப்படும் ஸ்கூட்டர் நிறுத்தப்பட்டிருப்பதையும் காண முடிகின்றது. காணொலியில் உள்ள இருவரும் ஒரு வாகனத்தை நோக்கி நடந்து செல்லும் போது வெடிப்பு சம்பவம் இடம்பெறுவதும் காணொலியில் தெரிகிறது. இகோர் கிரிலோவை கொன்ற இந்த குண்டுவெடிப்பு ரஷ்யாவில் இதுவரை உக்ரேனிய உளவுத்துறை நடத்திய தாக்குதல்களில் மிகவும் லட்சியம் கொண்ட இலக்கு தாக்குதலாக அடையாளப்படுத்தப்படுகிறது. உக்ரேனிய ரஷ்ய போர் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் உக்ரேனிய உளவுத்துறை சில ரஷ்ய படைய முகங்களை கொலை செய்திருந்தது. அந்த வகையில் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் தளபதி ஸ்டனிலோவ் ரிஷிட்கி சுட்டுக் கொல்லப்பட்டார். அதேபோல ரஷ்யாவின் 52வது கனரக குண்டுவீச்சு படைப்பிரிவின் முக்கிய போர் விமானியான டிமிட்ரி கோலன்கோவ் சுத்தியலால் அடித்துக் கொல்லப்பட்டிருந்தார். இதேபோல கிரிமியாவின் செவஸ்டோபோலில் நடந்த ஒரு வாகன குண்டுவெடிப்பில் கருங்கடல் கடற்படை ஏவுகணை கப்பல்களின் தலைமை அதிகாரியும் கொல்லப்பட்டிருந்தார். அந்த தடத்தில் இப்போது கொல்லப்பட்ட முக்கிய அதிகாரி கிரில்லோ முதன்மை முகமாக அடையாளப்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்றுக் கொள்வதற்கு முன்னர் உக்ரேனிய ரஷ்ய போர்க்களத்தில் தனக்குரிய சாதக நிலையை பெறமுனையும் தீவிரத்துடன் உக்ரைன் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவின் கதிரியக்க உயிரியல் மற்றும் வேதியியல் பாதுகாப்பு படைகளின் தலைவரான கிரிலோ உக்ரேனிய போர்க்களத்தில் இரசாயன தாக்குதல் பயன்பாட்டுக்கு பொறுப்பானவராக கருதப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. எனினும் இவரது மரணத்தின் மூலம் ரஷ்யாவின் இரசாயன ஆயுதங்கள் குறித்த கொள்கையில் உடனடியாக மாற்றங்கள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இறுதியாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னர் கனடா அமெரிக்க எல்லையில் புதிய பாதுகாப்பு நகர்வுகளை உறுதிப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளது. அமெரிக்காவுடனான கனேடிய எல்லையில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் போதைப் பொருட்களின் கடத்தல் தடுக்கப்படாமல் விட்டால் கனேடிய பொருட்களுக்கு அமெரிக்காவில் 25% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அச்சுறுத்தியதை தொடர்ந்து கனடா இந்த அவசரமான நகர்வை எடுத்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்ற பின்னர் இவ்வாறு ஒரு வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது கனடாவின் பொருளாதாரத்துக்கு பெரிய அடியை வழங்கக்கூடும் என்ற அச்சத்தில் கனடா இந்த நகர்வை செய்திருக்கின்றது. இந்த புதிய எல்லை கட்டுப்பாட்டு திட்டத்தின் விவரங்களை அறிவித்த கனடாவின் புதிய நிதியமைச்சர் இந்த திட்டத்துக்கு 1.3 பில்லியன் கனேடிய டாலர் ஒதுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களில் கனேடிய அமெரிக்க எல்லையில் உலங்கு வானூர்திகளை பயன்படுத்திக் கொள்வது, ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை பயன்படுத்திக் கொள்வது, எல்லையில் புதிய கண்காணிப்பு கோரங்களை அமைப்பது, வான் கண்காணிப்பு பணிக்குழுவை உருவாக்குவது ஆகியன அடங்கிக் கொள்கின்றன. கனடாவின் நிதியமைச்சராகவும் துணை பிரதமராகவும் இருந்த கிறிஸ்டியா ஃப்ரீலேண்டின் எதிர்பாராத பதவி விலகலுக்கு பின்னர் அவசரமாக பதவியேற்ற புதிய நிதியமைச்சர் இந்த நகர்வுகளை அறிவித்தார். தனது பதவிகளை துறந்த ஃப்ரீலேண்ட் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் தனக்கு இருந்த கருத்து வேறுபாடுகளை தற்போது பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். ட்ரூடோவின் அரசியலில் எப்போதும் தனக்கு கடினமான நாட்களும் சவால்களும் இருந்ததாக அவர் கூறியுள்ளார். ஃப்ரீலேண்ட் திடீரென வெளியேறியுள்ளமை ஜஸ்டின் ட்ரூடோவின் பலவீனமான சிறுபான்மை அரசாங்கத்துக்கு புதிய பலவீனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.